அம்மா, இது என் ஃப்ரெண்டு. நீங்கள் தான் நவீனா தம்பி, உள்ளே வாங்க. டின்னர் சாப்பிட்றீங்களா தம்பி?
இல்லை இல்லை, பரவாயில்ல ஆண்டி.
அப்படியா, சரி, அப்போ நம்மளாம் சாப்பிடலாம் வாங்க.
என்னன்னு உங்கள் அம்மா பேச்சு கூட திருப்பி கேட்க மாட்டாங்க. பசிக்குது கேளு.
அம்மா, இவனுக்கும் சேர்த்தே சோத்த வை, திருண்டு போட்டும். ஆ சரி தம்பி, தட்டை காமிப்பா. போதுமா?
போதும் போதும் ஆண்டி.
காமி.
இது என்னது, நெய்யா?
ரசம் பா, சாப்பிடு.
ஏன் ஏன் உடைக்கிறீங்க?
பாதி அவளுக்கு வேணும்ல.
கொஞ்சம் சாப்பிட்றீங்களா? என்ன அங்கிள் இது, தூசியா? மவுத் ஃப்ரெஷ்னர். சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிடணும். ஏன் வாய் சாப்பிடாம ஃப்ரெஷ்ஷாக தானே இருக்கு. சரிப்பா, அப்புறம் பார்ப்போம்.
சரிப்பா, அப்புறம் பார்ப்போம்.
என்னடி கோரஸா வீட்டில் துரத்துறாங்க?
ஆமாடா, கிளம்பு. நைட் எட்டு மணி ஆச்சுன்னா நாங்கள் லைட் ஃபேன்லாம் ஆஃப் பண்ணிட்டு தூங்கிடுவோம்.
ஏன் ஏன் ஏன்?
கரண்ட் பில் மிச்சம் பண்ணணும்ல.
சி, குடும்பம் அதெல்லாம் என்ன இவ்வளோ கஞ்சனா இருக்கீங்க? நம்ம மனுஷனா வரலாம், இவ்வளோ கஞ்சனா இருந்தா என்ன கொண்டு போக போறாரு? அது ஒன்றும் இல்லை தம்பி, பொண்ணு கல்யாணத்துக்கு ஒரு முந்நூறு சவரன் டௌரியாக கொடுக்கலான்னு இருக்கோம். அதனால தான் இப்போத்தேருந்து கஞ்சத்தனமாக சேர்த்து வச்சுட்ருக்கோம். அப்போ எல்லாமே எனக்கு தானா? மனிதன் நீங்கள் தான் அங்கிள் மனுஷன்.